இந்த தமிழ் புத்தாண்டில் நீ சுமந்து வந்த எல்லா சுமைகளையும் இன்னைக்கு என் காலடியில் வைத்துவிடு. நீ அழுத இரவுகளை நான் எண்ணியிருக்கிறேன். நீ சொல்ல முடியாமல் உனக்குள் உடைந்த நாட்களையும் உன் தந்தை நான் அறிந்திருக்கிறேன். மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போது நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டேன். உன்னை நிராகரித்த இடத்தில் நான் உன்னை அழைத்தேன். இந்த தமிழ் புத்தாண்டில் கஷ்டம் நீங்கி விடுதலை வார்த்தைகள். இந்த புத்தாண்டில் உன்னை கட்டியிருந்த சங்கிலிகள் உடைக்கப்படுகின்றன. உன் குடும்பத்தில் இருந்த கழகம் இன்றைக்கு என் நாமத்திலே அமைதியாக மாறுகிறது. கடன், நோய், மனவேதனை, தூக்கமில்லாத இரவுகள் எல்லாவற்றிற்கும் இன்று ஒரு முடிவு எழுதுகிறேன். நீ தோல்வி என்று நினைத்து இடத்தில் நான் புதிய ஆரம்பத்தை கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த தமிழ் புத்தாண்டில் எனக்கு விடுதலை கொடுங்கள் என்று நீ உன் உள்ளத்தில் இருந்து கூப்பிடும் சத்தத்தை உன் தந்தை நான் கேட்கிறேன். நீ சுமந்து வந்த பாரங்கள் மனிதர்களுக்கு புரியாத பாரங்கள், ஆனால் அவை எனக்கு தெரியும். இரவுகளில் நீ மறைத்து வைத்த கண்ணீர் என் பாதங்களில் விழுந்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் உன்னை கட்டியிருக்கும் சங்கிலிகள் உன் தந்தை என் நாமத்தில் உடைக்கிறேன். நீ தொழில் செய்யும் தொழில் கூடத்தையும் உன் வீட்டையும் சுத்தியிருந்த சத்துருவை நான் என் வல்லமையால் இன்றே எரித்து சாம்பலாக்குவேன். சத்குருவின் இரும்பு கோட்டையாக இருந்தாலும் சரி, வெண்கல கதவாக இருந்தாலும் சரி, உன் தந்தை நான் தகர்த்தெறிவேன். பயத்தின் சங்கிலி, தோல்வியும் சங்கிலி, கடனின் சங்கிலி, மனவேதனையில் சங்கிலி அனைத்தையும் நான் அகற்றுகிறேன். இனி நீ அடிமை அல்ல, நீ என் பிள்ளை. உன்னை தாழ்த்திய வார்த்தைகள் இனி உன் வாழ்க்கையை நிர்ணயிக்காது. நீ தள்ளப்பட்ட இடத்திலிருந்து நான் உன்னை உயர்த்துவேன். மூடியிருந்த கதவுகள் இந்த புத்தாண்டில் திறக்கப்படும். நீ இன்னைக்கு சொல்லுகிற இந்த ஜெபம் காற்றில் போகாது. இது என் இருதயத்தை தொட்ட ஜெபம். என் சமாதானம் உன் உள்ளத்தில் நிரம்பட்டும். என் சுகம் அளிக்கும் வல்லமை உன் உடலையும் மனதையும் தொடட்டும். பயப்படாதே. இந்த புத்தாண்டில் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் கையை நான் விடவே மாட்டேன். ஆண்டவராகிய நான் சொல்லுகிறேன், இந்த புத்தாண்டு உனக்கு விடுதலையின் ஆண்டு, சங்கிலியின் ஆண்டு, புதிய ஆரம்பத்தின் ஆண்டு, புத்துணர்வு புத்தாண்டு ஆசீர்வாதங்கள். என் செல்லமே, இந்த தமிழ் புத்தாண்டு உனக்கு கண்ணீரின் ஆண்டு அல்ல, இது சாட்சி சொல்லும் ஆண்டு. உன் வீட்டின் வாசலில் இருந்து சாபத்தின் வாசனை போகிறது, ஆசீர்வாதத்தின் வாசனை பரவுகிறது. நீ இழந்ததை நினைத்து அழாதே. நான் கொடுக்கப் போகிறதே பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். இந்த ஆண்டில் உன் முகத்தில் சிரிப்பு நிலைத்திருக்கும், உன் உள்ளத்தில் பயமிடம் பெறாது. உன் தந்தை சொல்லுகிறேன், என் அன்பான குடும்பமே, உன் வீட்டுக்குள் நான் நடந்து வருகிறேன். சிரிப்புகள் குறைந்த இடங்களில், மௌனம் அதிகமான அறைகளிலும் நான் இருக்கிறேன். இந்த புத்தாண்டில் உன் குடும்பத்தை கட்டியிருந்த எல்லா பாரங்களுக்கும் நான் விடுதலை எழுதுகிறேன். பெண்களுக்காக உன் தந்தை நான் பேசுகிறேன். என் மகளே, என் பிள்ளை அமைதியாக சகித்த வழிகளை நான் பார்த்தேன். சொல்ல முடியாத கண்ணீர், தாங்க முடியாத பொறுப்புகள், உன்னை சோர்வடையச் செய்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் நான் அறிந்தேன். இந்த புத்தாண்டில் உன் மனதை கட்டியிருந்த பயம் உடைக்கப்படுகிறது.
தாழ்வு, அவமானம், தனிமை இனி உன் அடையாளம் அல்ல. நீ சுமந்த சுமைகளை இப்போது என் கைகளில் வை. நான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் புதிய பலமும் கொடுக்கிறேன். பிள்ளைகளுக்காக உன் தந்தை நான் பேசுகிறேன். என் குட்டி பிள்ளைகளே, உங்களை பயமுறுத்திய கனவுகள், குழப்பங்கள், தீய எண்ணங்கள், படிப்பில் வந்த தடைகள் எல்லாவற்றிலும் இருந்து நான் உங்களை விடுவிக்கிறேன். இந்த புத்தாண்டில் உங்கள் மேல் ஞானமும் தெளிவும் தங்கும். தீய பழக்கங்கள் உங்களை அணுகாது. என் பாதுகாப்பு உங்களை சுற்றி இருக்கும். நீங்கள் தலை உயர்த்தி நடப்பீர்கள். நீங்கள் சாட்சியாக வளருவீர்கள். முழு குடும்பத்திற்காக உன் தந்தை நான் பேசுகிறேன். என் கண்மணிகளே, உங்கள் வீட்டில் இருந்த சண்டை, விரிசல், மனக்கசப்பு இன்று என் நாமத்தில் நீங்குகிறது. கணவன் மனைவி பிரிவினை இன்று ஒரு முடிவுக்கு வருகிறது. கடன், நோய், வேலை இழப்பு, நிம்மதி இல்லாத இரவுகள், இவைகளை இந்த புத்தாண்டில் நான் முடிவு எழுதுகிறேன். உங்கள் வீட்டின் வாசலில் இனி சமாதானம் நிற்கும். ஆசீர்வாதம் உள்ளே வரும். பயம் வெளியே போகும். இறுதி விடுதலை ஆசீர்வாதம். உன் தந்தை தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த புத்தாண்டில் புத்துணர்வு பெறுங்கள். பயப்படாதே, உங்கள் குடும்பத்தின் நடுவில் இருக்கிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு விடுதலையின் ஆண்டு, சுகமளிப்பின் ஆண்டு, சந்தோஷத்தின் ஆண்டு. உன் தந்தை ஆகிய நான் சொல்லுகிறேன். உன் குடும்பம் விடுதலை பெற்றது. உன் பெண்கள் உயர்த்தப்படுகிறார்கள். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். என் சமாதானம் உன்மேல் தங்கட்டும். என் கிருபை உன் வீட்டை சூழட்டும். இப்போது உன் தந்தை தரும் ஆசீர்வாதத்தை தலை வணங்கி பெற்றுக்கொள். முதல் ஆசீர்வாதம் மன சமாதானம். இத்தனை வருடங்கள் தேடிய அமைதி இந்த ஆண்டில் உன்னை தேடி வரும். இரண்டாம் ஆசீர்வாதம், உன்னை கட்டிய இந்த பழைய சாப சங்கிலிகள் இந்த புத்தாண்டில் என் நாமத்தில் உடைக்கப்படுகிறது. நீ அடிமை அல்ல, விடுதலை பெற்றவன். மூன்றாம் ஆசீர்வாதம், உடைந்த உறவுகள், பிள்ளைகள், கணவன் மனைவி உறவுகள் இணைக்கப்படுகிறது. சமாதானம் குடியேறும். நான்காம் ஆசீர்வாதம், பொருளாதார உயர்வு தருவேன். நீ எண்ணிய இடத்தில் நான் நிறைவே உண்டாக்குவேன். கடன் குறையும். நீ மற்றவர்களுக்கு கொடுக்கிற நிலைமைக்கு உன்னை நான் உயர்த்துவேன். ஐந்தாம் ஆசீர்வாதம், உன் மனசுகம். மருந்துகள் தளர்ந்த முடியாத வழிகள் என் கைகளால் தொட்டு சுகமடையும். தூக்கம் உன்னிடம் திரும்ப வரும். மனம் புத்துணர்வு பெறும். ஆறாம் ஆசீர்வாதம், பெண்களுக்கான உயர்வு. தாழ்த்தப்பட்ட இடங்களில் நான் உன்னை உயர்த்துவேன். உன் கண்ணீர் சாட்சியாக மாறும். ஏழாம் ஆசீர்வாதம், உன் பிள்ளைகள் வழி தவற மாட்டார்கள். அவர்களின் மேல் ஞானமும் பாதுகாப்பும் தங்கும். எட்டாம் ஆசீர்வாதம், புதிய வாயில்கள் இந்த புத்தாண்டில் திறக்கப்படும். இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு நீ ஆச்சரியப்படும் அளவில். ஒன்பதாம் ஆசீர்வாதம், உன்னை இழிவாக பேசியவர்கள் உன் உயர்வுகளை பார்ப்பார்கள். பத்தாம் ஆசீர்வாதம், நீ போகும் வழியெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் தூக்குகிறேன். நீ அழுதால் நான் துடைக்கிறேன். உன் தந்தை நான் சொல்லுகிறேன். இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் தமிழ் புத்தாண்டு உனக்கு இழப்பின் ஆண்டு அல்ல, ஈடு செய்யப்படும் ஆண்டு.
தாமதமானாலும் மறுக்கப்படாத ஆசீர்வாதம் உண்டு. இந்த தமிழ் புத்தாண்டில் நீயும் உன் குடும்பமும், உன் தொழிலும், உன் வேலையும், உன் வருமானமும் மேன்மேலும் உயர்த்தப்படும். உன் தந்தையின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களில் தங்கும். ஆமேன்.